Audio Jungle.
Hi students, welcome to Chennai I A S Academy. நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஸ்கீம்ஸ் ரிலேட்டடான எக்கனாமிக்ஸ் ரிலேட்டடான ஷார்ட் சீரியஸ் வீடியோஸாக ஸ்கீம்ஸ் மட்டும் எக்கனாமிக்ஸ் நம்ம TNPSC சிலபஸில் unit six ஆக கவர் ஆகிருக்கிற எக்கனாமிக்ஸை நம்ம ஸ்கீம்ஸு ஸ்கீம்ஸோட இயர்ஸ் மட்டும் எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அது ரிலேட்டடாக தான் பார்க்க போகிறோம். ஸ்கீம்ஸோட ஷெடியூ ஸ்லைடு ஸ்லைடு வந்து நெக்ஸ்ட் பேஜில் கொடுத்துருக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஸ்கீம்ஸ் வந்து நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில பாயிண்ட் வந்து ஜென்ரலான ஒரு சில பாயிண்ட் வந்து நமக்கு தெரியணும். ஒரு சில இயர், நம்ம இயர் மட்டும் தான் ஸ்கீம்ஸ்க்கு ஞாபகம் வைக்க போகிறோம். அதுக்கு ஈஸியாக வந்து ரிமெம்பர் பண்ணுறதுக்காக. ஏன்னா வந்து நமக்கே தெரியும் unit six ல அதிகமான ஸ்கீம்ஸ் கேட்குறாங்க. இப்போ அதில் ஒரு நாலு இயர் மட்டும் முக்கியமாக ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. ஒன்று நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ்ல இருந்து நைன்டீன் செவன்டி செவன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரைக்கும் யாரு பிரைம் மினிஸ்டராக இருந்தா? இந்திரா காந்தி அவர்கள். இந்திரா காந்தி. ஏன் சொல்றேன்னா நமக்கு ஸ்கீம்ஸ் யார் யார் எந்த இது கொண்டு வந்தாங்கன்னா அந்த அளவுக்கு ஈஸியா வந்து அதை பிக் பண்ணிக்கலாம். நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ்ல இருந்து நைன்டீன் செவன்டி செவன் வரைக்கும். நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் நைன்டீன் எயிட்டில இருந்து நைன்டீன் எயிட்டி ஃபோர் வரைக்கும் திருப்பி அதே இந்திரா காந்தி அவர்கள் தான் ரெண்டாவது டேமா இருக்கிறாங்க. நைன்டீன் எயிட்டி ஃபோர்ல இந்திரா காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார். நமக்கு தெரியும், சீக்கிய இதுல இருந்து ஒரு அவங்க அவங்க செக்யூரிட்டி கார்டு என்ன செய்யறாங்க, அவங்கள சுட்டு கொன்றாங்க. நைன்டீன் எயிட்டி ஃபோர்ல இந்திரா காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார். அதுக்கப்புறம் அந்த டேட்லயே யார் பிரைம் மினிஸ்டர் ஆகிறா? நம்மளுடைய அவருடைய இந்திரா காந்தி அவர்களுடைய சன் ராஜீவ் காந்தி அவர்கள் என்னது பிரைம் மினிஸ்டர் ஆகுறாங்க. நைன்டீன் எயிட்டி நைன்ல ராஜீவ் காந்தி ராஜீவ் காந்தி. தென் அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் ஃபோர்ல இருந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன் வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் தெரியும் மன்மோகன் சிங். மன்மோகன் சிங் அவங்க என்னவா பிரைம் மினிஸ்டர் இருக்கிறாங்க. இப்போ எதுக்கு சார் பிரைம் மினிஸ்டர் பாக்குறோம்னா என்னென்ன ஸ்கீம்ஸ் எது ரிலேட்டடானது. ஒரு சில இந்திரா காந்தி அவர்களோட ஸ்கீம்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராம மக்களுக்காகவும் வெல்ஃபேருக்காகவும் இருக்கும். அதே மாதிரிதான் இவங்களும் ராஜீவ்காந்தி ஸ்கீம்ஸ் வந்து ஒரு சிலது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஐடியாலஜி மாதிரி டிஃபர் ஆகும். அதனால தான் அந்த இயர் பார்க்குறோம். அறுபத்தி ஆறுல இருந்து எழுபத்தி ஏழு, அதுக்கப்புறம் எண்பதுல இருந்து எண்பத்தி நாலு வரைக்கும் இந்திரா காந்தி அவர்களோட பிரைம் மினிஸ்டர் இருக்கிறாங்க. எண்பத்தி நாலுல இருந்து எண்பத்தி ஒன்பது வரைக்கும் ராஜீவ்காந்தி அவர்கள், ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் மன்மோகன் சிங் அவர்கள் என்னவா இருக்காங்க, பிரைம் மினிஸ்டர் இருக்கிறாங்க. இப்போ இந்த பிட்வீன் கேப்புக்குள்ள என்னென்ன ஸ்கீம்ஸ் வருதோ எல்லாமே இந்த பிரைம் மினிஸ்டர் கொண்டு வரதான். ஓகேவா, பாத்துக்கலாமா? அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு முக்கியமான இயர் வந்து டூ தௌசண்ட் ஃபோர்ல எலெக்ஷன் நடக்குது, அது தெரிஞ்சுக்கணும். டூ தௌசண்ட் ஃபோர்ல எம்பி தேர்தல் நடக்குது. அதுக்கடுத்து எப்ப டூ தௌசண்ட் நைன்ல திருப்பி தேர்தல் நடக்குது.
நமக்கு தெரியும் எம்பி தேர்தல் வந்து அஞ்சு வருடங்களுக்கு ஒரு முறை, டூ தௌசண்ட் ஃபோர் அடுத்து டூ தௌசண்ட் நைன் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒன்பது எலெக்ஷன் நடக்குது. இந்த எலெக்ஷனுக்கு ஒட்டி எலெக்ஷன் சம்பந்தமா எலெக்ஷன் பீரியடுக்கு முன்னாடி ஒரு சில ஸ்கீம்ஸ், பெரிய பெரிய ஸ்கீம்ஸ் எல்லாம் கொண்டு வருவாங்க. அதுக்கடுத்து எலெக்ஷன் நடந்த இயர் தான் என்னது, டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன் நடக்குது. எலெக்ஷன் இயர் சம்பந்தமாகவும் அதை ஒட்டியோ இல்லாட்டி அதுக்கு அடுத்த இயரோ இல்லாட்டி அந்த இயரோ நிறைய ஸ்கீம்ஸ் வரும். அப்போ இந்த மூணு இயர் அடுத்து டூ தௌசண்ட் ஃபோர் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலு. ஓகே, அடுத்த ஸ்கீம்ஸ் போயிடலாம். இந்த இயர் மைண்ட்ல வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் ஞாபகம் காட்ட முடியும். ஃபர்ஸ்ட் இருபது அம்ச திட்டம். இருபது அம்ச திட்டம் என்ன இயர், இயர் மட்டும் தான் கேட்க போறாங்க. இந்த ஸ்கீம் என்ன அதெல்லாம் வந்து நம்ம ஜென்ரலா படிச்சுக்கலாம். ஆனா நமக்கு ஸ்கூல் புக் இருக்குதான், அது ப்ரிப்பேர் தான் பண்றது கிடையாது. வெறும் ஸ்கூல் புக்ல இருக்கிற டேபிள் தான் அப்படியே எடுத்து வச்சிருக்கோம். அதுல இருக்கிற இயர் மட்டும் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வேற எக்ஸ்ட்ரா இது இன்ஃபர்மேஷனை கேட்டுக்கோங்க போதும். இருபது அம்ச திட்டம் கிட்டத்தட்ட இருபது ஸ்கீம்ஸா வந்து ஒரே ஸ்கீம் தான், அதுக்குள்ள இருபது அம்சங்கள் வந்தது தான் என்னது இந்திரா காந்தி அவர்கள் கொண்டு வந்த மிகப்பெரிய ஸ்கீம்ஸ். நம்ம இதுல வேற என்ன எக்ஸ்ட்ரா பண்ற பண்றலாம்னா இந்த ஸ்கீம்ல தான் R R B bank, regional rural bank, கிராமப்புறங்கள்ல bank இருக்கும்ல. ஒன்ஸ் அப்பான் டைம் வந்து பாண்டியன் கிராம பேங்க், பல்லவன் கிராம பேங்க், இப்போ தமிழ்நாடு கிராம வங்கின்னு இருக்கும். அந்த பேங்கை தான் இந்த ஸ்கீம்ல தான் கொண்டு வந்தாங்க. நிறைய ஸ்கீம்ஸ் வந்து வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் இந்த இயர் தான் கொண்டு வந்தாங்க. யார் இயர்ல கொண்டு வந்தது, யாரோடைய பீரியடா இருக்கும்போது கொண்டு வந்தது, யார் வந்து அந்த டைம்ல பிரைம் மினிஸ்டரா இருந்தாங்கன்னா செவன்டி ஃபைவ்னால யாரு தான், நம்மளுடைய இந்திரா காந்தி அவர்கள் தான். அப்போ இந்த செவன்டி ஃபைவ் வேற எங்க ரிலேட்டடா இருக்கும்? செவன்டி ஃபைவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு எப்போ வரும்னா நம்ம பாலிட்டியில அவசர கால நிலை பிரகடனப்படுத்தியிருப்பாங்க. அவசர கால நிலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல தான் பிரகடனப்படுத்தியிருப்பாங்க. அதனால தான் எக்ஸ்ட்ரா ஒரு வருஷம் இவங்க வந்து பிரைம் மினிஸ்டரா இருப்பாங்க. டேம் வந்து செவன்டி சிக்ஸோட முடிஞ்சிருக்கும் அவங்களுடைய டென்யூர் வந்து, ஆனா எக்ஸ்ட்ரா ஒரு வருஷம் இருப்பாங்க எழுபத்தி ஏழு வரைக்கும். அப்போ எழுபத்தஞ்சுல தான் அந்த அவசர கால நிலை வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ அந்த அவசர கால நிலை டைம்ல தான் என்ன ஸ்கீம் கொடுக்க கொண்டு வராங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ எழுபத்தஞ்சுல அவசர கால நிலை பிரகடனம் ஆகுது. அந்த வருடத்துல தான் இருபது அம்ச திட்டம் இம்ப்ளிமெண்ட் ஆகுது. ஓகே, கொண்டு வராங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, இந்திரா காந்தி ஸ்கீம்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட அந்த ரூரல் டெவலப்மெண்ட் ஸ்கீம் ரிலேட்டடா இருக்கும். அதுக்கு எல்லாமே இருக்காது, ஒரு சில ஸ்கீம்ஸ் ரூரல் டெவலப்மெண்டா இருக்க போகுது. அடுத்து பாருங்க, இந்த இருபது அம்ச திட்டமும் என்னதுதான், ஒரு வறுமை வறுமை ஒழிப்பு திட்டங்களாகவும் நம்ம பார்க்கலாம். ஊரகத்தை ஊரகம் அதாவது கிராமப்புறங்களை டெவலப் பண்றதுக்காக திட்டங்களாகவும் பார்க்கலாம். ரெண்டாவது ஸ்கீம் பாருங்க, ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம், இன்டகிரேட்டட் ரூரல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படிம்பாங்க. அப்போ இந்த இது இந்த ஸ்கீமும் யாருடைய பீரியட் தான் கொண்டு வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு இந்திரா காந்தி தலைமையில் இருக்கும்போது தான் கொண்டு வந்தாங்க. ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் அதே பீரியட் நம்ம பார்த்திருந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரைக்கும். சாரி, இது இந்திரா காந்தி கொண்டு வரல, இது வந்து யார் கொண்டு வந்தது? இந்திரா காந்தி வந்து அடுத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எலெக்ஷன் நடக்கும். எமர்ஜென்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் எலெக்ஷன் நடந்த உடனே அவங்க வந்து படுதோல்வி அடைவாங்க. ஏன்னா எமர்ஜென்சி டைம்ல நிறைய பிரச்சனை பண்ணதுனால. அதுக்கடுத்து பிரைம் மினிஸ்டர் ஆகிறது தான் யாரு? மொரார்ஜி தேசாய். மொரார்ஜி தேசாய் அவர்கள் ரெண்டு வருஷம் அவங்க வந்து என்ன பிரைம் மினிஸ்டர் இருப்பாங்க.
அந்த டைம்ல கொண்டு வந்த ரெண்டு ஸ்கீம் தான் இந்த ரெண்டு ஸ்கீம். ஓகே, புரியுதுங்களா? அப்போ கொஞ்சம் அந்த பாலிடிக்ஸ் ரிலேட்டடா படிச்சீங்கன்னா ஸ்கீம்ஸ் கொஞ்சம் ஓரளவுக்கு ஞாபகம் வரும். எழுபத்தஞ்சுல இருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும் அவசரகால நிலை வருது. எழுபத்தி ஏழு எலெக்ஷன் வைக்கிறாங்க. எழுபத்தி ஏழு எலெக்ஷன்ல இந்திரா காந்தி அவர்கள் படுதோல்வி அடைகிறாங்க. அடைஞ்சதன் காரணமாக யார் அவங்களுக்கு எதிர்கட்சியா செயல்பட்ட மொரார்ஜி தேசாய் அவங்க என்ன ஆகுறாங்க, பிரைம் மினிஸ்டர் ஆகுறாங்க. அவங்க கொண்டு வந்த ரெண்டு திட்டம் தான் அடுத்தடுத்த வருஷம் எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பதுல வருது. அப்போ ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் எழுபத்தி எட்டு, ஊரக இளைஞர்களுக்கான சுய வேலை வாய்ப்பு திட்டம், ஊரக இளைஞர்களுக்கான சுய வேலை வாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. அப்படி ரெண்டு வருஷம் சீக்வன்ஸா. அடுத்து பாருங்க, இது இந்திரா காந்தி அவர்கள் பிரைம் மினிஸ்டரா ஃபர்ஸ்ட் டைம் பிரைம் மினிஸ்டரா இருக்கும்போது கொண்டு வந்த கடைசி ஸ்கீம். எமர்ஜென்சி டீம்ல டைம்ல கொண்டு வந்த கடைசி ஸ்கீம் தான் என்னது, வேலைக்கு உணவு. என்னது வேலைக்கு உணவு? அதாவது வேலைக்கு கிராமப்புறங்கள்ல சம்பளம் கொடுப்பதற்கு பதிலாக உணவாக கொடுக்கிற ஸ்கீம் தான் என்னது, வேலைக்கு உணவு திட்டம். அதை இப்ப இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், இந்திரா காந்தி அவர்கள் பிரைம் மினிஸ்டரா ஃபர்ஸ்ட் டைமா பிரைம் மினிஸ்டரா இருக்கும்போது இருந்த கடைசி வருஷம் தான் என்னது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. எமர்ஜென்சி முடிகிற டைம் இதுதான். அந்த டைம்ல கொண்டு வந்த ஸ்கீம் தான் என்னது, வேலைக்காக உணவு திட்டம். அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல எலெக்ஷன் நடக்குது. இப்போ எலெக்ஷன்ல நம்ம ஒரு சில தவறான விஷயங்கள் இந்திரா காந்தி அவர்கள் செஞ்சுட்டாங்க எமர்ஜென்சி காரணமாக. அப்போ மக்களை கவர்வதற்காக ஒரு சில ஸ்கீம் கொண்டு வராங்க. அதுதான் என்னது, வேலைக்கு உணவு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. இந்த ரெண்டு மொரார்ஜி தேசாய், இது இது என்னது இந்திரா காந்தி அவர்கள் கொண்டு வராங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டம். தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டம் இதுவும் யாரு தான், இந்திரா காந்தி அவர்கள் அடுத்து என்னவா இருக்கிறாங்க, பிரைம் மினிஸ்டரா ஆகுறாங்க. எப்போ, ஆயிரத்தி நம்ம ஃபர்ஸ்ட் பீரியட்ல பார்த்தோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அவர்கள் படுகொலை செய்யப்படுவதற்கு வரைக்கும் அடுத்து பிரைம் மினிஸ்டரா இருக்கிறாங்க. அடுத்து ரெண்டாவது டேமாக இருக்கிறாங்க, ரெண்டாவது தடவையா இருக்கிறாங்க. அந்த டைம்ல கொண்டு வரப்பட்டதுதான் என்னது, தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டம். நம்ம தெரியும் கிராமப்புறங்கள அதிகமா வேலை வாய்ப்பின்மை இருக்குது. அப்ப அதை மேம்படுத்துவதற்காக இந்த ஸ்கீம் கொண்டு வந்தாங்க இந்திரா காந்தி அவர்கள் தான். எல்லாத்துக்கும் ஸ்டார்ட் கட் இருக்குதான். ஆனா வந்து நம்ம ஒரு சிலருக்கு ஸ்டார்ட் கட் வந்து ஈஸியா இருக்கும், ஒரு சிலது வந்து இயர் வந்து ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ ஊரக வேலை வாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் தான். இதுவும் இந்திரா காந்தி அவர்கள் கொண்டு வந்ததுதான். நெக்ஸ்ட் பாருங்க, ஊரக நிலமற்றோர் வேலை வாய்ப்பு உறுதி திட்டம். இந்த ஊரக ஊரக வேலை வாய்ப்பு இங்க பாருங்க, இதுக்கும் வேலை, அடுத்தும் வேலை, அடுத்தும் வேலை வாய்ப்பு, இந்த மாதிரி கொண்டு வந்தாலே எல்லாமே யாரோ டைம்ல வந்ததுதான், இந்திரா காந்தி டைம்ல தான் வந்தது. எழுபத்தி ஏழு பிளஸ் மூணு எண்பது பிளஸ் மூணு எண்பத்தி மூணு சீக்வன்ஸா வருதுங்களா? இங்கேயும் வேலை, வேலைக்கு உணவு திட்டம், இங்க என்னது தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டம். அடுத்து இங்க ஊரக நிலமற்றோர் யாருக்கெல்லாம் லேண்ட் இல்லையோ அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதான் முடிஞ்சது. முடிஞ்சதா? அடுத்து பாருங்க, அடுத்து ஜவஹர் ஜவஹர் வேலை வாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. இது எப்படி சார் ஞாபகம் வைக்கலாம் அப்படின்னா, ராஜீவ்காந்தி அதாவது இந்திரா காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு இந்திரா காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட வருடம். அதுக்கப்புறம் அந்த நாளே யார் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆயிடுறாங்க அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா ராஜீவ்காந்தி அவர்கள் பிரைம் மினிஸ்டர் ஆயிடுவாங்க அந்த நாளே இறந்தோட. ஏன்னா அடுத்து ஒரு பிரைம் மினிஸ்டர் வேணும், அதனால அவருடைய மகனா இருக்கிற ராஜீவ்காந்தி பிரைம் மினிஸ்டர் ஆயிடுறாங்க. பிரைம் மினிஸ்டர் ஆனதோட அவருடைய கடைசி டேம் எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரைக்கும் அவர் பிரைம் மினிஸ்டர் இருக்காரு. அவர் கொண்டு வந்த கடைசி ஒரு வெல்ஃபேர் ஸ்கீம், அவர் கொண்டு வந்த கடைசி ஒரு வெல்ஃபேர் ஸ்கீம் அவருடைய அப்பாவின் பெயர் தான் ஜவஹர், சாரி ஆமா அவருடைய சாரி சாரி அவருடைய தாத்தாவின் பெயர் ஜவஹர்லால் நேரு கேள்விப்பட்டிருக்கோம்ல. அப்ப அந்த ஜவஹர் அந்த வேலை வாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. அப்போ இதுல வந்து ராஜீவ்காந்தி கொண்டு வந்த கடைசி ஸ்கீமா ஞாபகம் வச்சுக்கலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. இதுதான் ராஜீவ்காந்தி இதோட என்னவா இருப்பாரு, பிரைம் மினிஸ்டர் பதவி காலியாயிரும் அவருக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்படுகிறார், அதை பார்த்துக்கணும். ஓகேவா? அடுத்து முக்கியமான ஸ்கீம், நம்ம எல்லாரும் அதிகமா கேள்விப்பட்ட ஸ்கீம் தான் இது, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டம், எம்ஜி நரேகா அப்படிம்பாங்க. இது என்ன ஸ்கீம்னா, நம்ம கிராமப்புறங்கள்ல நூறு நாள் வேலை திட்டம் இருக்குதா, நூறு நாள் வேலை திட்டம். அதாவது என்னது, அதாவது என்ன பண்றது, நிலமற்றோர் வந்து கூலி வேலைக்காக தோட்டத்துக்காக போறவங்களை விட்டுட்டு அந்த மழை இல்லாத சமயத்துல, விவசாய வேலை இல்லாத சமயத்துல வருஷத்துல நூறு நாட்கள் வேலை வாய்ப்பு கொடுப்பாங்க. அதான் நூறு நாள் வேலை திட்டம். அந்த திட்டம் எப்பொழுது கொண்டு வரப்பட்டது, அந்த திட்டம் யாருடைய பெரிய ஒரு முன்னேற்றமான திட்டம் அப்படி பார்த்தீங்கன்னா மன்மோகன் சிங் அவர்களுடைய முன்னேற்றமான மிகப்பெரிய திட்டம். இது வந்து இன்ன வரைக்கும் எல்லாருமே பாராட்டக்கூடிய ஒரு திட்டம். அந்த திட்டத்தை முன்மொழிந்தவர் தான் எர்த்தர் டஃப்லோன்னு ஒரு நபர். அந்த நபர் தான் இப்போ தமிழ்நாடு சிஎம் அவர்கள் அவங்களுடைய எக்கனாமிக் அட்வைசரி பொருளாதார ஆலோசகர் குழுவில் ஒரு நபராக இந்த ஸ்கீமை முன்மொழிஞ்ச எர்த்தர் டஃப்லோ, வெளிநாட்டு நபர் தான். அவரை வந்து நம்மளுடைய எக்கனாமிக் அட்வைசர் தமிழ்நாட்டுக்காக அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. நிறைய பேர் பாராட்டினாங்க. அதனால இப்போ இந்த ஸ்கீம் ஒரு மிகப்பெரிய ஸ்கீம், நமக்கு தெரிஞ்ச ஸ்கீம், தேசிய ஊரக வேலை வாய்ப்பு, சரி சரி மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டம். சிம்பிள் நம்ம என்ன சொல்லுவோம், நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம். அந்த ஸ்கீம், அதாவது அதுக்கு ஒரு சட்டம் போட்டு அந்த ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டம் எப்படி எப்போ வந்தது அப்படி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுல தான் அந்த சட்டம் வந்தது. ஆக்ட், ஓகேவா, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்ட ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்ட் சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்தது. அதுக்கு அடுத்த வருஷம் என்ன இருக்குது, அது வந்து ஸ்கீமா நடைமுறைக்கு வருது. ஓகேவா? இது வந்து டூ தௌசண்ட் ஃபோர்ல எலெக்ஷன் நடக்குது. டூ தௌசண்ட் ஃபோர்ல மகன் மன்மோகன் சிங் தலைமையில வின் பண்ணிடுறாங்க. வின் பண்ணிட்டு அதுக்கு அடுத்த வருஷம் சட்டம் கொண்டு வராங்க. சட்டம் கொண்டு வந்த அடுத்த வருஷம் என்ன வருது, இந்த ஸ்கீம் நடைமுறைக்கு வருது. அப்போ சட்டம்னு கேட்டா ரெண்டாயிரத்தி அஞ்சு, தெளிவா பாத்துக்கணும். சட்டம் என்று கேட்டா ரெண்டாயிரத்தி அஞ்சு. அது எப்போ, அந்த திட்டம் எப்போ வந்தது அப்படி கேட்டா ரெண்டாயிரத்தி ஆறு. தெளிவா பாத்துக்கணும். எலெக்ஷன் நடக்குது, எலெக்ஷன் ஜெயிக்கிறாங்க, எலெக்ஷன் நடந்த அடுத்த வருஷமே சட்டம் கொண்டு வராங்க, சட்டம் கொண்டு வந்த அடுத்த வருஷமே ஸ்கீமையும் கொண்டு வந்தாங்க ரெண்டாயிரத்தி ஆறு. முடிஞ்சதா? அப்போ இதை மன்மோகன் சிங் கொண்டு வந்தது, பாத்துக்கணும். அடுத்து பாருங்க, பிரதான் மந்திரி ஆதர்ஷ் கிராம் சதக் யோஜனா. இதுவும் கிராமப்புறங்கள் இருந்தீங்கன்னா அதிகமாக கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா ஒரு சில இடங்கள்ல அந்த போர்டு இருக்க கிடையாது. அப்படியே அது போர்டு இருந்தா என்ன செஞ்சிடும், போர்டு மேல போஸ்டரோ இல்லாட்டி வேற அந்த மாதிரி செஞ்சு வச்சிடுறாங்க. அப்போ கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா ஒன்ஸ் அப்பான் ஏ டைம், அதாவது இந்த ஸ்கீம் வரதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாடி ரோடுகளே இருக்காது கிராமப்புறங்கள். இப்போ ரோடு கிடையாது தான், இருந்தாலும் இந்த ஸ்கீம் வந்ததுக்கு அப்புறம் ரோடுகள் ஒரு சில இடங்கள்ல ரோடு இருக்குது. அப்போ இந்த ஸ்கீமுக்கு முன்னாடி ரோடுகளே இல்லை. ஏன் ரோடுகள் இல்லைன்னா இந்தியாவுடைய எல்லா பட்ஜெட், ரோடுக்குரிய பட்ஜெட் எல்லாத்தையுமே நகரப்புறங்கள்லையும் ஹைவே போடுறதுக்காக மட்டும்தான் செலவழிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணாங்க, இனிமேல் வந்து தேசிய, அதாவது தேசிய நெடுஞ்சாலையா இருந்தாலும் சரி, மாநில நெடுஞ்சாலையா இருந்தாலும் சரி, இனிமேல் என்ன பண்ணலாம், பிபிபின்னு சொல்லுவாங்க, பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப். அதாவது அரசாங்கமும் கொஞ்சம் கொடுக்கும், பிரைவேட் கம்பெனி கொஞ்சம் கொடுப்பாங்க. அந்த செலவுல தான் என்ன செய்யறாங்க, நேஷனல் ஹைவேஸ், ஸ்டேட் ஹைவேஸ் எல்லாம் போடுறாங்க. அதனால நமக்கு டோல்கேட் தான் இருக்குது. அப்போ ஹைவேஸ் போடுறது இனிமேல் வந்து பிரைவேட் பாத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹைவேஸ் போடுறதுக்குரிய செலவை வந்து அதிகமா இல்லை, கம்மி பண்ணிட்டாங்க. அப்ப அதுக்குரிய தொகையை இனிமேல் கிராமங்களுக்காக ரோடு போடுறதுக்காக செலவழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மன்மோகன் சிங் தலைமையில இருக்கும்போதுதான் கொண்டு வரப்பட்ட மிகப்பெரிய ஸ்கீம். மன்மோகன் சிங் தலைமையில கொண்டு வரப்பட்ட மிகப்பெரிய ஸ்கீம் இதுவும் தான். கிராமங்கள்ல இப்ப நம்ம பாக்குற ஓரளவுக்கு ரோடு இருக்கக்கூடியக்கு ஒரு முக்கியமான ஸ்கீம்னா இதுதான், இதான் பிரதான் மந்திரி ஆதர்ஷ் கிராம சதக் யோஜனா. ஆதர்ஷ் சொல்ல மாட்டாங்க, கிராம சதக் யோஜனா, அதுதான் ஃபேமஸ் சொல்லுவாங்க. இந்த வேர்டு அப்படியே பாத்தீங்கன்னா எங்கேயாவது கிராமங்கள்ல ரோட்டு ஓரங்கள்ல இந்த சாலையானது கிராம சதக் திட்டத்தின் அடிப்படையில் கெட்டப்பட்டது, இந்த திட்டத்தின் கீழ் கெட்டப்பட்டதுன்னு சொல்லிட்டு போர்டே இருக்கும். ஓகேவா? நானும் எங்க ஊர்ல பாத்துருக்கிறேன், நீங்க பாத்துருந்தீங்கன்னா சொல்லுங்க. ஓகேவா? பிரதான் மந்திரி இந்த ஸ்கீம் வந்து ரெண்டாயிரத்தி பத்து, இதுவும் மன்மோகன் சிங் தலைமையில தான் இருக்குது. ஓகே, ரெண்டாயிரத்தி பத்து பார்த்து. நெக்ஸ்ட் பாருங்க, இதுவும் பாரத் நிர்மான் யோஜனா. இதுவும் கிராமப்புறங்களை டெவலப் பண்றதுக்காக, கிராமப்புறங்களை டெவலப் பண்றதுக்காக தான். இது எலெக்ஷன் நடந்த அடுத்த வருஷம், எலெக்ஷன்ல டூ தௌசண்ட் ஃபோரோட எலெக்ஷன்ல என்ன சொன்னாங்கன்னா, கிராமப்புறங்களை டெவலப் பண்ணுவோம், கிராமப்புறங்களை டெவலப் பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான் ஏகப்பட்ட தேர்தல் அறிக்கைகள் இருந்தது. கிராமப்புறங்களை மட்டுமே நாங்கள் டெவலப் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய தேர்தல், ஏன்னா கிராமங்கள் இருக்கிற ஓட்டுகள் எல்லாம் வாங்குவதற்காக தான் அந்த எலெக்ஷன்ல மிகப்பெரிய பார்ட்டிசிபேஷன் இருந்தது. ஓட் பேங்கிங் வந்து கிராமங்களை நோக்கி செல்லப்பட்டது. அப்போ எலெக்ஷன் நடந்த அடுத்த வருஷமே, எலெக்ஷன் ஜெயிச்ச உடனே மன்மோகன் சிங் அவர் என்ன செஞ்சாங்க, புதுசா ஒரு ஸ்கீம் கொண்டு வராங்க. அதான் என்னது, பாரத் நிர்மான் யோஜனா. இது ஃபுல்லா கிராமங்களை நோக்கி தான், கிராமங்களுக்கு வேலை வாய்ப்பு, கிராமங்களுக்கு சாலை, கிராமங்கள்ல பள்ளிக்கூடம் எல்லாமே இந்த ஸ்கீம் அடிப்படையில் தான் வருது. அப்போ எலெக்ஷன் நடக்கிற இயர் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் டூ தௌசண்ட் ஃபோர், அதுக்கு நெக்ஸ்ட் இயரே வருது டூ தௌசண்ட் ஃபைவ். அப்போ பாருங்க, டூ தௌசண்ட் ஃபைவ் ரெண்டு கனெக்டிவிட்டி வருது. ஒன்னு டூ தௌசண்ட் ஃபைவ்ல பாரத் நிர்மான் யோஜனா, இன்னொன்னு அதே டூ தௌசண்ட் ஃபைவ்ல நம்ம நூறு நாள் வேலை திட்டமான எம்ஜி நரேகா ஸ்கீம், அதோட ஆக்ட் எப்போ வருது, டூ தௌசண்ட் ஃபைவ்ல தான் வருது. அப்போ இதுவும் இதுவும் சேம் இயர் பார்த்து, பாரத் நிர்மான் நூறு நாள் வேலை திட்டம், அது ரெண்டு. நெக்ஸ்ட் பாருங்க, இந்திரா ஆவாஸ் யோஜனா.
அப்ப இந்திரானா யாருன்னு தெரியும், நம்ம யாரை தான் குறிக்குது இந்திரானா. இங்க என்ன பார்த்தோம்? ஜவஹர் பார்த்தோம். ஜவஹர்னா ஜவஹர்லால் நேரு அவர் குறிக்குது. அப்ப இதுவும் யார் கொண்டு வந்ததுதான்? ராஜீவ் காந்தி கொண்டு வந்தா அவரோட தாத்தா பெயர்ல. அதே மாதிரி இந்திரா அவர்களுடைய அம்மா அவர்களுடைய பெயர்ல இந்திரா ஆவாஸ் யோஜனா. ஆவாஸ் ஆவாஸ் வரும். இந்த ஆவாஸ் ஆவாஸ் எங்கெல்லாம் வருதோ எல்லாமே வீடு கட்டுவதற்குரிய ஸ்கீம்ஸ் தான். அப்போ இந்திரா ஆவாஸ் யோஜனா ராஜீவ் காந்தி பிரைம் மினிஸ்டர் இருக்கும்போது கொண்டு வரப்பட்டது. ராஜீவ் காந்தி பிரைம் மினிஸ்டர் எதுல இருந்து எது வரைக்கும் இருந்தாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரைக்கும் இருந்தாங்க. அப்ப அந்த பிட்வீன் கேப்ல தான் எண்பத்தஞ்சு டு எண்பத்தாறு இந்த டைம்ல தான் கொண்டு வந்தது என்னது? இந்திரா ஆவாஸ் யோஜனா. அப்படிங்க பாருங்க, ஜவஹர் வேலை வாய்ப்பு திட்டம், இந்திரா ஆவாஸ் யோஜனா. இங்க இந்திரா, இங்க ஜவஹர். ஓகே, எண்பத்தஞ்சு டு எண்பத்தாறு. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற சீரமைப்பு திட்டம். பாருங்க, இப்பதான் பார்த்தோம் என்னது கிராமப்புறத்தை மேம்படுத்த அதே வருஷத்துல பாரத் நிர்மாண் யோஜனா. அடுத்து அதே வருஷத்து அதே டூ தௌசண்ட் ஃபைவ் தான் ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற திட்டம் டூ தௌசண்ட் ஃபைவ்ல வருது. அதே எலெக்ஷன் நடந்த அதே வருஷம் இங்க ஜவஹர்லால் நேரு ஃபுல் நேம் வருது. இது வந்து மன்மோகன் சிங் கொண்டு வந்தது. இங்க வந்து ராஜீவ் காந்தி தான் வரல, மன்மோகன் சிங் டூ தௌசண்ட் ஃபைவ். ஏன்னா மன்மோகன் சிங் அவர் தான் பிரைம் மினிஸ்டரா இருக்காங்க. புரிஞ்சுதா? அடுத்து பாருங்க, திருப்பி ராஜீவ் காந்தி தான் வந்து அவங்க அம்மா பேர்லயும் அவங்களோட தாத்தா பேர்லையும் ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. இப்போ ராஜீவ் காந்தி பேர்லயே ஸ்கீம் கொண்டு வராங்க. அதான் என்னது? ராஜீவ் ஆவாஸ் யோஜனா. என்னது? ராஜீவ் ஆவாஸ் யோஜனா. மன்மோகன் சிங் டைம்ல மன்மோகன் சிங் தான் பிரைம் மினிஸ்டரா இருந்தார். ஆனா அது அவர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, பாலிடிக்ஸ் பேசுறவங்க அவர் வந்து பெயர் பெயரளவுல தான் அவர் பிரைம் மினிஸ்டரா இருப்பாரு. ஆனா பின்னாடி இருந்து இதை இதை இப்படிதான் நிறைவேற்றணும், இதுக்கு இன்ன பேர் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் டிசைட் பண்றது யாரு? சோனியா காந்தி அவர்களுடைய ஃபேமிலி தான். அப்போ சோனியா காந்தி நமக்கு யாரும் தெரியும், சோனியா காந்தி அவர்கள் வந்து ராஜீவ் காந்தியோட ஒய்ஃப் தான். அப்போ ராஜீவ் காந்தியோட பெயர்ல ஒரு ஸ்கீம் கொண்டு வராங்க டூ தௌசண்ட் நைன். ஓகே, அப்போ டூ தௌசண்ட் நைன்ல வேற எதுவுமே வரல, ஃபர்ஸ்ட் டைம் வருது டூ தௌசண்ட் நைன். டூ தௌசண்ட் டென்ல என்னது? கிராம சதக் யோஜனா. நம்ம கிராமப்புறங்களுக்கு ரோடு எப்போ வந்தது அப்படி கேட்டாங்கன்னா என்னப்போ டூ தௌசண்ட் டென்ல வருது. அடுத்து என்னது? ராஜீவ் ஆவாஸ் யோஜனா. ஆவாஸ் என்னதான்? வீடு கட்டுறதுக்காக. பாருங்க, இந்திரா ஆவாஸ் யோஜனா அதை கொண்டு வந்தது ராஜீவ் காந்தி. அது ஒழுங்கா செயல்படுறது இல்லை. அந்த ஸ்கீம்ல வந்து ஒரு சில குறைபாடுகள் இருக்கும். அதே ஸ்கீம் தான் இங்க. அங்க இது பேர் என்னது? ராஜீவ் ஆவாஸ் யோஜனா ஆர்ஏஒய் டூ தௌசண்ட் நைன்ல வருது. ஓகே, அடுத்து பாருங்க, தேசிய ஊரக நலத்திட்டம். இந்த திட்டம் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இதுவும் எலெக்ஷனுக்கு அப்புறம் வருது, எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஒரு சில இடங்கள்ல கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம கிராமப்புறங்கள்ல ஆஸ்பத்திரி, ஓகேவா, ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா கண்டிப்பா அதுல பாத்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் ஒரு ரவுண்ட் போட்டு அதுக்கு ஒரு அம்மா மாதிரி இருப்பாங்க, அவங்க கீழே ஒரு பொம்மை மாதிரி இருக்கும், அது கீழே ரெண்டு குழந்தைகள் வச்சிருப்பாங்க, மேல வந்து தேசிய ஊரக நலத்திட்டம் அப்படின்னு சொல்லி ரவுண்டா எழுதிருப்பாங்க. இல்லாட்டி இங்கிலீஷ்ல நேஷனல் ஹெல்த் மிஷன் அப்படின்னே போட்டிருப்பாங்க. அப்போ இந்த திட்டம் எதுக்காக தான்? கிராமப்புறங்களை மேம்படுத்துதான். அப்போ எப்போ தான் கிராமப்புறங்களை நோக்கி எல்லா தேர்தல் அறிக்கை எப்பதான் இருந்தது? டூ தௌசண்ட் ஃபோர் தான் இருந்தது. அப்போ அதோட next year two thousand five. அப்போ பாருங்க, கிராமப்புறத்துக்காக இங்க பாரத் நிர்மான் டூ தௌசண்ட் ஃபைவ், இங்க தேசிய ஊரக நலத்திட்டம் டூ தௌசண்ட் ஃபைவ், அடுத்து இங்க மகாத்மா காந்தி வேலை வாய்ப்பு உறுதி ஆக்ட் சட்டம் சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு. ஓகே, அடுத்து பாருங்க, தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம். ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும், ஆனா வேற வேற ஸ்கீம். ஓகே, இது தேசிய ஊரக வாழ்வாதாரம் வெல்ஃபேருக்காக கொண்டு வந்தது two thousand eleven. Two thousand eleven எப்போ நம்மளுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்குது. ஓகேவா? நம்ம டூ தௌசண்ட் லெவன் ஸ்போர்ட்ஸ் பார்க்குறவங்க எல்லாருக்குமே பிடிச்ச வருஷம். ஏன் அப்படின்னா கிரிக்கெட். கிரிக்கெட் பொறுத்த வரைக்கும் டூ தௌசண்ட் லெவன்ல டோனி தலைமையில நம்ம என்ன அடிச்சோம்? வேர்ல்டு கப் அடிச்சோம். அந்த கடைசி சிக்ஸ் இன்ன வரைக்கும் மைண்ட்ல இருக்குல்ல. அப்போ அந்த அந்த வருஷம் தான் நமக்கு என்னது இந்த ஸ்கீம் வந்திருக்கு. அப்போ நம்ம வேர்ல்டு கப் ஜெயிச்ச இயர் தான் நம்மளுடைய வாழ்வாதாரம் பெருசா இருக்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ டூ தௌசண்ட் லெவன்ல வேர்ல்டு கப் ஜெயிச்சோம், அந்த இயர் தான் வாழ்வாதார சம்பந்தமான திட்டம் வருது. கடைசியா தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம். இதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கு. என்னன்னா நேஷனல் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட் அப்படின்னு படிச்சிருப்போம். என்னன்னா நம்ம ரேஷன் கடைகள்ல வாங்குற ஒவ்வொரு பொருட்களும் இந்த திட்டத்தின் கீழே தான் இப்போ வந்து நிறைய பொருட்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய ஃப்ரீயாவும் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். ஃப்ரீயா கொடுக்கறது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் பட்ஜெட்ல இருந்தா கொடுப்பாங்க. ஆனா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஒரு சில ரேட்டை கம்மி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்துருப்போம் ரேஷன் கார்டுல நிறைய டைப்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த டைப்ஸ்க்கெல்லாம் கொண்டு வந்து இந்த திட்டத்துக்கு அப்புறம் தான் கொண்டு வந்தது. அப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இந்தியா அளவுல மிகப்பெரிய அளவுல போராட்டம் தான் வெடிச்சது. ரெண்டு விஷயத்துக்காக. இந்திய அளவுல டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல எலெக்ஷன் நடக்க போகுது, அது எல்லாருக்கும் தெரியும். எங்க டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல எலெக்ஷன் நடக்க போகுது, அடுத்த வருஷம் டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல எல்லாருக்கும் அது தெரியதான் போகுது. அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி ரெண்டு பெரிய போராட்டங்கள் நடந்தது. ஒன்னு கரப்ஷன், ஊழலை எதிர்த்து, கரப்ஷனை எதிர்த்து லோக் ஆயுக்தா அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா ஹசாரே அவர்கள் வந்து டெல்லியில போராட்டி இருந்தாங்க. இன்னொருத்தவங்க இன்னொரு கேங் என்ன பண்ணாங்கன்னா, இந்த உணவு பாதுகாப்பு திட்டத்தை கொண்டு வரணும், ஏழை மக்களுக்கு உணவு கிடைப்பதை பாதுகாப்பு, உணவு கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ரெண்டு அமைப்பினர் ரெண்டு வெவ்வேறு இடங்கள்ல போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க. அப்போ லோக ஆயுக்தா அதுவும் எப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணு எலெக்ஷனுக்கு முன்னாடி. ஏன்னா அந்த வருடம் இந்த ரெண்டு சட்டமே கொண்டு வரலன்னா கண்டிப்பா காங்கிரஸ் வந்து படுதோல்வி அடையும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அதே மாதிரி அடைஞ்சிட்டாங்க, என்னதான் சட்டம் கொண்டு வந்தாலும். அப்போ தேசிய உணவு பாதுகாப்பு திட்டமும் ரெண்டாயிரத்தி பதிமூணு, அதே மாதிரி பாலிட்டிக்கலா லோக் அதாலத், லோக் ஆயுக்தா சட்டம் அப்படின்னு சொல்லுவோம். அது எப்பதான் லோக் அதாலத் தான் லோக் ஆயுக்தா, அந்த சட்டம் எப்பதான் ரெண்டாயிரத்தி பதிமூணு தான். அப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணு எப்படி ஞாபகம் வச்சுக்கிறாங்கன்னா, எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி பதினாலு நடக்க போது, எலெக்ஷனுக்கு முன்னாடி பெரிய அளவுல போராட்டம் வெடிச்சது. எதுக்காக? தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் சட்டம் ரெண்டுமே ஒரே வருடம் தான். அந்த சட்டத்தை கொண்டு வரதுக்காக நிறைய போராடினாங்க. அதனால எலெக்ஷனுக்கு முன்னாடி அவசர அவசரமா இந்த சட்டத்தை பாஸ் பண்ணாங்க, எலெக்ஷனுக்கு முந்தின வருடம். ஓகேவா, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அதை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய இயர்ஸ் படிச்சிருக்கோம். எல்லாமே இந்த இயர்ஸ் ஃபோக்கஸ் பண்ணி தான் அது என்னென்ன ஸ்கீம்ஸ், எது டீட்டெயில், அது என்ன மினிஸ்ட்ரி கீழே இருக்கிறது நம்ம இப்போதைக்கு இன்னும் படிக்க போறது இல்லை. அப்போ இயர் என்னென்ன இயர் ஞாபகம் நம்ம என்ன பண்ணுவோம், எந்த இயர்ல யார் பிரைம் மினிஸ்டராக இருந்தா அதை பார்த்தா போதும். ஈஸியாக இருக்கிறது அறுபத்தி ஆறுல இருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும் இந்திரா காந்தி அவர்கள் பிரைம் மினிஸ்டர். அப்புறம் எழுபத்தி ஏழுல இருந்து ஒரு எண்பது வரைக்கும் யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொரார்ஜி தேசாய். ரெண்டு மூணு பிரைம் மினிஸ்டர் மாறுவாங்க, மொரார்ஜி தேசாய் இருப்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து எண்பதுல இருந்து எண்பத்தி நாலு வரைக்கும் இந்திரா காந்தி ரெண்டாவது டைமா பிரைம் மினிஸ்டர் இருப்பாங்க. எண்பத்தி நாலுல இந்திரா காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்படுறாங்க அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி. அதுக்கப்புறம் யார் பிரைம் மினிஸ்டர் ஆகாங்க? அவங்களுடைய மகன் ராஜீவ் காந்தி அவர்கள் பிரைம் மினிஸ்டர் ஆகிறாங்க. ராஜீவ் காந்தி எண்பத்தி நாலுல இருந்து எண்பத்தி ஒன்பது வரைக்கும் பிரைம் மினிஸ்டர் இருக்காங்க. எண்பத்தி ஒன்பதா இருக்கும்போது கடைசியா கொண்டு வந்த ஸ்கீம் தான் என்னது? ஜவஹர் வேலை வாய்ப்பு திட்டம், அவருடைய தாத்தா பேர்ல. அதுக்கப்புறம் அவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல படுகொலை செய்யப்படுகிற எலெக்ஷன் டைம்ல. அதுக்கப்புறம் ஒரு டென் இயர்ஸ் கேப், அந்த கேப்ல பெரிய பெரிய, அதாவது தொண்ணூறுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கீம்ஸும் இந்த மாதிரி பாவர்ட்டி அலிவேஷனுக்காக எதுவுமே ஸ்கீமே இருக்காது. அப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலுல மன்மோகன் சிங் வராங்க. அவங்க டைம்ல ஏகப்பட்ட ஸ்கீம், பாரத் நிர்மான், நூறு நாள் வேலை திட்டத்துக்காக, அதுக்கப்புறம் ராஜீவ் ஆவாஸ் யோஜனா, நேஷனல் அதாவது தேசிய ஊரக நிலத்திட்டம், தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம். ஓகேவா? அப்போ ஸ்கீம் வந்து ஓரளவுக்கு ஈஸியான ஷார்ட்கட் சொல்லிருப்பேன்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் கண்டினியூயா ஷார்ட் சீரியஸ் மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ்ல சந்திப்போம். இந்த ஸ்கீம்ல நீங்க பார்த்த ஸ்கீம்ல எந்த ஸ்கீம்ல நீங்க அதாவது உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் பெனிஃபிட் ஆனீங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.